ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. தண்ணி ஊற்றி நம்ம விளக்கு வச்சு ஏற்றும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. மெழுகுவர்த்தி வச்சு ஏற்றலாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரி போட்டும் ஏற்றலாம். ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பார்த்தாலே பூஜை ரொம்ப பார்த்தாலே ஒரு அழகாக இருக்குங்க. இதை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது ட்ரை பண்ணுங்கள். வாங்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே வாங்கட்டும். வாங்கி இந்த மாதிரி வீட்டில் சிம்பிளாட்டு நம்ம தீபம் வச்சு வைக்கலாங்க. எல்லோரும் வீட்டு வாசலில் ஒரு உருளியில் வந்து தண்ணி ஊற்றி பூ போட்டு வைப்பாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு வர திஷ்டியெல்லாம் அதிலே போயிடும், தீய சக்தியெல்லாம் அதிலே போயிருங்க. எந்த தீய சக்தியும் நம்ம வீட்டுக்கு கிட்ட வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து வ பொருத்தும் போது எந்த நஜரும் உழாது அதில் வந்து. அதனால் வாங்கி ஏற்றுங்க. வாங்கி தீபம் ஏற்றிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு பார்க்கலாம். விளக்குக்கு வந்து திரி போட்டுக்கிடலாம். ரெண்டு ரெண்டு திரி போடுங்க. பெரிய திரியாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. திரி போட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நடுசில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். முக்கால் பவுல் ஊற்றிக்கோங்க, ஃபுல்லாக ஊற்றாதீங்க. இதில் பூ அலங்காரத்துக்கு நம்ம பூ வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாமந்தி பூ, ரோஸ் பூ, போண்டா பூ, நடுசில் ரோஸ் பூ வைங்க, பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். சூப்பராக பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி வாசலில் வச்சு ஏற்றுங்க, பூஜை ரூமில் வச்சு ஏற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தீபம் ஏற்றிக்கிடலாம். கார்த்திகை தீபத்துக்கெலாம் இந்த மாதிரி பண்ணுங்கள். வாசலில் வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. தீபம் ஏற்றியாச்சு. பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் இந்த மாதிரி வாங்கி தீபம் ஏற்றுங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி ஓடி வந்துடுவாங்க. சூப்பரான வீடியோ பார்த்தாச்சு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.